நிறைய கஸ்டமர், நிறைய கிளைண்ட்டு இப்போ சமீபமாக 15 வயசு, நான் இப்போ பொதுவாக 14 வயசு 15 வயசு பசங்களுக்கு ஜாதகம் பார்க்குறது இல்லைன்னு சொல்லிடுறது. எடுத்தோடனே கேட்பாங்க, பையனுக்கு பார்க்கணும், பையனுக்கு எத்தனை வயசு? 14 வயசு. 14 வயசு நான் பார்க்குறது. 12th முடிச்சா என்னத்துக்கு போவான்னு சொல்லி இப்போ இருந்தே பிளான் பண்ணணும் அவன். இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் அந்த குறிப்பிட்ட வயசுல இருக்குது. நம்ம என்னதான் பார்க்க மாட்டோம். பையனுடைய ஜாதகத்தில் என்ன இருந்தால் அவன் நல்லா படிப்பான், என்ன இருந்தால் பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் புதன் என்ற கிரகம், சரியாக புரிஞ்சுங்க, புதன் என்ற கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருந்தால் அந்த பையன் சூப்பராக படிப்பான். ஆனால் இப்போ இல்லை. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நிறைய கஸ்டமர், நிறைய கிளைண்ட்டு இப்போ சமீபமாக 15 வயசு, நான் இப்போ பொதுவாக 14 வயசு 15 வயசு பசங்களுக்கு ஜாதகம் பார்க்குறது இல்லைன்னு சொல்லிடுறது. எடுத்தோடனே கேட்பாங்க, பையனுக்கு பார்க்கணும், பையனுக்கு எத்தனை வயசு? 14 வயசு. 14 வயசு நான் பார்க்குறது இல்லைன்னு சொல்லிடுறேன். இருந்தாலும் அவங்களும் ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்காங்க. ஏன்னா அந்த 14 வயசு அந்த ரேஞ்சில் 10th முடிச்சிருப்பான். அவனை கொண்டு போய் 11th 12th எந்த குரூப் போடணும் அப்படிங்கக்கூடிய சந்தேகங்கள் இருக்குது. ஒருத்தன் 12th முடித்தா என்னத்துக்கு போவான்னு சொல்லி இப்போ இருந்தே பிளான் பண்ணணும் அவன். இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் அந்த குறிப்பிட்ட வயசுல இருக்குது. நம்ம என்னதான் பார்க்க மாட்டோம், அந்த இடத்துல பார்த்தா குழப்பம் வரும்னு சொன்னாலும் கூட பார்க்காட்டினாலும் குழப்பம் வரக்கூடிய பெற்றோர்கள் தான் இருக்காங்க நிறைய பேர்ன்றப்ப. அப்போ ஒரு பையனுடைய ஜாதகத்தில் என்ன இருந்தால் அவன் நல்லா படிப்பான், என்ன இருந்தால் பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் புதன் என்ற கிரகம், சரியாக புரிஞ்சுங்க, புதன் என்ற கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருந்தால் அந்த பையன் சூப்பராக படிப்பான். ஆனால் இப்போ இல்லை. ஆரம்ப காலத்தில் அவனுக்கு படிப்பே வராது. பிற்காலத்தில் அவன் 2 டிகிரி எடுப்பான். நிறைய டாக்டர்ஸ் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்பு இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா PhD ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லி அவங்க கடைசி வரைக்கும் புக்கோடையாவது சுற்றி இருப்பாங்க. நிறைய PhD பண்ணுறவங்களுடைய ஜாதகத்தில் புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்பு இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள், முனைவர்கள் இவங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்பு தான் நீங்கள் சந்தோஷப்பட்டுங்க, உங்கள் பிள்ளையை சூப்பராக படிக்க போகிறாங்க, நாலேஜான பிள்ளைங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் அந்த பையனுக்கு புதன் வக்ரமாக இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஒரு குறிப்பிட்ட வயசில் படிப்பை நிறுத்துறதுக்கு முயற்சி செய்கிறான். ஒரு ஜாதகத்தில் குருவுக்கும் 1, 5, 9 சுக்கிரன் இருந்தால் என்ன செய்கிறான்னா, படிப்பை பாதியிலே நிறுத்திடுவேன், போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு நிற்பான். ஃபஸ்ட்டு இயரு நான் வெளியே வந்துட்டேன், எனக்கு பிடிக்கல, நான் வேறு குரூப் போகிறேன், நான் இந்த குரூப் படிச்சுக்கிட்டு இருந்து அப்படியே காலேஜை டோட்டலாக இது பண்ணிவிட்டு நான் புதுசாக ஒன்று ஜாயின் பண்ணுவேன். இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதான் குரு சுக்கிரன் இணைவு. ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் இணைஞ்சிருந்தா அவங்க ஒரு 24 வயசு 23 வயசுக்குள்ளே முடிக்கக்கூடிய ஒரு கல்வியை கற்றுக்கிட்டு உடனே வேலைக்கு போயிடுறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து ஐடி டிப்ளமா படிச்சு சுற்றி இருந்தவங்களாம் வேலைக்கு போவாங்க. இப்போ வந்து ஒரு இன்ஜினியரிங் முடிச்சோன்னே, ஒரு சின்ன ஒரு பேசிக் முடிச்சோடனே, இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பாதியிலே வேலை கிடைக்குது இல்லையா? இந்த 2000ல் பிறந்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்குது. 20 வருஷத்துக்கு ஒரு தடவை எழுதி வச்ச மாதிரி 60, 80, 2000, 2020 இதில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே கரெக்டாக ஒரு 21 வயசு 22 வயசுல வேலை கிடச்சிரும். வேலை பார்த்துட்டே படிப்பாங்க.
அப்போ ஒரு ஜாதகத்தில் கும்பராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்களேன், அவங்க வந்து ஆராய்ச்சி கல்வி கற்பாங்க. ஒரு ஜாதகத்தில் மீன ராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பேங்கிங் இல்லைன்னா மீடியா, விஎஃப்எக்ஸ் இது மாதிரி விஷயங்கள், டிஎஃப்டி இது மாதிரி விஷயங்களுக்குள்ள போகிறாங்க. ஒரு ஜாதகத்தில் கன்னி ராசியில் கிரகம் இருந்தால் நிதி சார்ந்த அக்கௌண்ட்ஸு, ஆடிட், சிஏ இந்த மாதிரி படிப்புகள். அடுத்து அவங்களே மெடிசன், அதுக்கப்புறமா வந்து ஃபினான்ஸ் இது படிக்கிறாங்க. அப்புறமா வந்து ஆன்லைன் பிஸ்னஸ், மீடியா சொல்லித்தரது எல்லாமே அவங்க தான். ஒரு ஜாதகத்தில் துலா ராசியில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா ஒரு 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 விஷயத்தை ஊரெல்லாம் பரப்பக்கூடிய தொழிலை செய்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு சனி இருக்குது சார், அந்த பையனுக்கு புதன் வக்கரமாக இருக்குன்னா அந்த பையன் படிப்பை நிறுத்திட்டு ஒரு வேலைக்கு போவான், கொஞ்ச நாள் கழிச்சு படிப்பான். அப்போ புதன் வக்கரம் என்பது திருப்பி திருப்பி படிக்கக்கூடிய நிலைமையை கொடுக்கிறது. ஒரு ஜாதகத்தில் குருவும் புதனும் சேர்ந்திருந்தாலோ, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தாலோ, ஒரு ஜாதகத்தில் புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தாலும் அவங்க நல்லா படிப்பாங்க. ஆரம்ப காலத்தில் படிக்காட்டினா கூட பிற்காலத்தில் நல்லா படிப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் இந்த குரு சனி இருந்தாலே, அல்லது சூரியன் புதன் இருந்தாலே, அல்லது சுக்கிரன் குரு இருந்தாலே அவங்க வந்து ஆரம்பத்தில் படிப்பை கொஞ்சம் கட் பண்ணிட்டு கொஞ்ச நாள் வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களாவே ஏதாச்சும் ஒன்று படிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி படிப்பு விஷயங்களில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபுல்லாக சேருங்க, சேர்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சந்திரனும் இணைந்திருந்தால், இணைவுங்கிறது ஒரு கட்டத்தில் இருக்கலாம், அல்லது 1 5 9 செவ்வாய்க்கு 1 5 9 சந்திரன் இருக்கலாம். அப்படி இருந்தால் உணவு, மருத்துவம் அல்லது வாகனம் தொடர்பான பணி. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனோ குருவோ வக்கரமோ பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தால் அவங்க நிதி சம்பந்தமான பணி. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மட்டும் பரிவர்த்தனையோ அல்லது விளிம்புலையோ இருந்தால் அவங்க ஐடி சம்பந்தமான பணி. ஒரு ஜாதகத்தில் சனி மட்டும் அதிகாரமாயிருக்கு அப்படின்னா சர்வீஸ் ஓரியன்ட் பணி. ஒரு ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் சந்திரனும் சூரியனும் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ உச்சமோ நீசமோ அடைஞ்சிருந்தா நாலும் தனித்தனியாக அவங்க வந்து மெடிக்கல், இது மாதிரி தனித்தனியாக பிரிக்கலாம். இது போல் இன்னும் நிறைய படிப்புகள். உங்களுக்கு ஒருவேளை சந்தேகம், இந்த படிப்பு பற்றி சந்தேகம் இருக்குது உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்குன்னா இம்மிடியட்டாக உங்களுடைய கேள்வியை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு என்ன கேள்வி, என்னுடைய பையன் இப்படி படிப்பாரா, என்னுடைய பொண்ணு இப்படி படிப்பாங்களான்னு சொல்லி டீட்டெயிலாக கேளுங்க. மொக்கையாக போட்டு என் பையன் வந்து மேசராசி டாக்டர் படிப்பானான்னு கேட்டிங்கன்னா பதில் சொல்ல மாட்டேன். தெளிவான டீட்டெயிலாக இருக்கணும். நீங்கள் கேட்குறது வந்து சரியாக கேட்கணும். ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க அப்படின்னா என்ன கேட்பீங்க? ஆனால் ஒரு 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 கவர்மெண்ட் ஆஃபீஸ் பண்ணால் என்ன கேட்பீங்க, அது மாதிரி கேளுங்க. அதுக்கப்புறமா என்ன செய்வாங்கன்னா, லக்னாதிபதி 8ல் இருக்குது, 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி பார்க்குது, என்ன கேளுங்க அப்படிலாம் இல்லை, இன்னோசென்ட்டாக கேளுங்க. என்ன மாதிரி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் பதில் தரேன். எனவே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்கள் பையனை படிக்க வைக்கிறதுக்கும் உங்கள் பொண்ணை படிக்க வைக்கிறதுக்கும் ரொம்ப மெனக்கெடாதீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, ஏன்னா நான் ஜோசியராக இருந்து நான் சொல்கிறேன். ஜோதிடம் என்பது நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு முன்கூட்டி அனுமானிக்கக்கூடிய ஒரு துறையே தவிர நம்ம எடுத்த வாழ்க்கை டிசிஷனால தான் நம்ம வாழ்க்கையே மாறுச்சுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் விதிகளோ யாருக்கும் உரிமையோ கிடையாது. நம்ம வாழ்க்கை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும், திட்டம் போட்டாலும் திட்டம் போடாவிட்டாலும் அது அதனுடைய வேலை பக்காவாக போயிட்டு இருக்கு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் அப்படி தான் சொல்கிறேன். அதனால் வந்து பயப்படவே பயப்படாதீங்க. நம்ம இந்த முடிவு தான் எடுப்போம். உங்கள் பையன் டாக்டராக படிக்கணுன்ற விதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தலைகளானா கூட அந்த பையனை கொண்டு போய் ஒரு இன்ஜினியராக மாற்றவே முடியாது. அந்த பையன் விதி அந்த பையனுடைய வாழ்க்கையில் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். எனவே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஜாதகம் என்பது நம்மளுடைய குழப்பங்களை தீர்ப்பதற்கு தானே தவிர குழப்பத்தை மறுபடியும் மறுபடியும் ஏற்படுத்துவதற்கு என்றதை சரியாக புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.